அடிக்கடி மக்கா மதினாவுக்கு போறதுனால அதிகமாக எனக்கு மனசில் வரக்கூடிய ஒரே நபி தோழர் வந்து முசாபின் கேள்விப்பட்டிருப்பீங்க உடைய செல்வத்தை நீங்க பாதியாக்கி மக்கால இருக்கக்கூடிய பலருடைய செல்வத்தை ஒன்று சேர்த்தாலும் ஈடாகாது அவ்வளவு பெரிய செல்வம் ஒரு காலையில் ஒரு ஆடை மாலை ஒரு ஆடை இரவு ஒரு ஆடை காலை உணவு மதிய உணவு இரவு உணவு அப்படின்னு வறுமை இருக்கும் போது கூட நறுமணங்களை பூசிக்கொண்டு கொண்டு நடக்கும் போது மாலை வரை நறுமணம் இருக்கக்கூடிய அளவுக்குள்ள விலை உயர்ந்த எல்லா ஆடைகளும் வசதிகளும் உள்ள ஒரு தோழர் தீனை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக வீட்டை விட்டு துரத்தப்படுறாரு அம்மா வந்து போயிருநாங்க அபிஷேக ஹிஜரத் போறாரு திரும்பி வர்றாரு அவங்க அம்மா அம்மாவை பார்க்காம ரசோல்லா பார்க்க போகிறாங்க போறாங்க அம்மா கூப்பிட்டு கேட்குறாங்க நான் ஒன்று பெத்திருக்கேன் வளர்த்துருக்கேன் நீ என்ன ரசூல்லாங்கிற ஒரு முகமதுங்கிற சல்லா அலிஸ்லம் வந்த வந்ததுக்கு அப்புறம் அவரை நீ சந்திக்க போற அளவுக்கு முக்கியமாயிட்டாரா இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க சொன்ன ஒரு மிக்க முக்கியமானது அவர் சொன்ன தாயே நீங்க ஒரு வயிற்றுடைய இருளிலிருந்து இருந்து கருவறையுடைய இருளே என்னை வெளியே கொண்டு வந்திருக்கீங்க முஹம்மது சோலாஹு அலிஹ செல்லம் என்ன இந்த உலகத்துடைய அனீதத்தின் இருளிருந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு அவரை தான் நான் நேசிக்க முடியும் உங்களை விட அவருடைய பாதையைத்தான் நான் தேர்ந்தெடுத்து போக முடியும்ங்கிறாங்க இல்லையா சுல்லாய் சலாஹி செல்லம் மதினாவுக்கு போறதுக்கு முன்னாடியே மதினாவுக்கு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அமைகிறதுக்குள்ள அடித்தளத்தை அமைத்து யூதர்கள் பலரையும் அன்சாரிகள் மதினாவாசிகள் பலரையும் மதினாவாசிகளுடைய தலைவர்கள் பலரையும் அல்லாவுடைய தீன் பக்கம் இணைச்சு ரசூல்லா வரதுக்கு முன்னாடியே மதினாவுக்கு மதினாவுக்குள்ள இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்குள்ள அடித்தளங்களை வச்சு ரசூல்லா வந்த உடனே அரண்மனைக்குள்ள ஒரு அரசவைக்குள்ள ஒரு மிகப்பெரிய நாற்காலிக்குள்ள அமை அமர வைக்கிற மாதிரி அல்லாவுடைய தூதர் அமர வைச்சதுக்குரிய அடிப்படையே முசாப் தான் அது அல்ல ஆனால் அந்த முசாப் மதினாவுக்கு உள்ள அந்த இஸ்லாமிய ஏற்புக்கு எல்லாத்துக்கும் காரணமாகி உஹதுடைய போர்க்களத்தில் மரணமாகிறார் முஸ்லா இஸ்வாஸ்லாமுக்கு முன்னாடி முசாபுடைய ஜனாசா கொண்டு வரப்படுது தேம்பி தேம்பி அல்லாவுடைய தூதர் அழுகிறாங்க ஹம்சாவுடைய ஜனாசாவுக்கு அப்புறம் ஏன்னா முஷாபோடு அல்லாஹுடைய தூதருக்கு இருந்த நெருக்கம் அவ்வளவு நெருக்கம் அதுவும் ரசூல்லா இஸ்லா அலையிஸ்லமுடைய தோற்றத்தை ஒத்த ஒத்தோ தோற்றம் மாதிரியே இருப்பார் முசாஹப் அதெல்லாம் ஊஹத்துல முஷாபுடைய மரணத்தை பார்த்து காஃபிர்கள் வந்து ரசூல்லா மரணம் ஆயிட்டாங்கன்னாங்க இல்லையா ரசுலா பாதுகாக்கிறதுக்காகவே கொடி எடுத்துட்டு வேகமா வெளியே ஓடி மரணமான ஷஹீதான சஹாபி அவர் அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுது அவருடைய ஜனாசாவை அடக்கம் செய்யறதுக்காக கஃபன் போடுறாங்க அவருடைய காலை மூடினால் தலை தெரிந்தது தலையை மூடினால் கால் தெரிந்தது எப்படி செல்வந்தவரா வாழ்ந்தவர் அல்லாவுடைய தீனை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக ஒரு நிலைமை முழுவதுமா தலையிலா மாறியது